வணக்கம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது, முற்பகல் முற்பகல்னா நம்ம காலையில செஞ்சது நைட்டுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கை சக்கரத்துல ஒவ்வொரு முப்பது முப்பது வருஷம் கணக்கு பண்ணி பார்த்தாலும் ஒரு முப்பது வருஷத்துல நம்ம படிக்கிறதும் லேர்னிங் பண்றதையும் அது அந்த சம்பந்தமான விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அடுத்த முப்பது வருஷத்துல நல்லதை கற்று நம்ம நல்லபடியா வந்திருந்தோம்னா அந்த முப்பது வருஷம் அடுத்த முப்பது வருஷத்துல நம்ம மக்களுக்கு நல்லதையும் செஞ்சுட்டு, நமக்கு அந்த காலத்துல பார்த்தா கல்யாணம் நடக்கும், நமக்கு பசங்க இருப்பாங்க, இப்போ இவங்களுக்கெல்லாம் வேண்டிய தே- தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கிட்டு நம்மளுடைய நெய்பர், நெய்பர்னு சொல்றது சுற்று சுற்று வட்டாரத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் நல்ல எண்ணத்தோட செயல்பட்டோம்னா நமக்கு நம்மளுடைய இன்னொரு முப்பது வருஷத்துல நம்ம மகனை நல்லா வளர்த்தணும், நம்ம மகளை நல்லா வளர்த்தணும். அவங்க காலம் வரும்போது நமக்கு வேண்டிய உதவிகளை அந்த அடுத்த முப்பது வருஷத்துல நமக்கு வேண்டியதை அவங்க செய்வாங்க. ஆனால் நடுவில் இருக்கிற அந்த முப்பது வருஷம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அந்த முப்பது வருஷத்துல நம்ம கிட்ட பணம் இருக்குது, நம்ம ரொம்ப ஆடம்பரமாக போவோம், யாரையும் மதிக்காமல, பசங்களுக்கு வேண்டிய படிப்பு எஜுகேஷனில் ஒழுங்காக பண்ணாமலோ, நம்ம கூட இருக்கிற மாமியார் மாமனார் அம்மா அப்பா இவங்க மேலெல்லாம் கருணை காட்டாமலையும் நம்ம மூவ் பண்ணா அடுத்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய சங்கதிகளே நம்மளை ஓரம் தள்ளுவாங்க. இதுதான் வாழ்க்கையுடைய யதார்த்தம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். நான் அந்த முப்பது வருஷத்துல அதனால தான் படிப்பு என்பதை நமக்கு மூலதனமாக வச்சு இது நல்லது இது கெட்டது என்றதை நம்ம பிரித்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.